வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நீங்க எவ்வளவோ முயற்சி செய்தாலும் மாற்றங்களை ஏற்படுத்த முடியல அப்படின்னா எப்படி மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு நாட்டினுடைய ராஜாக்கு ஒரு ஆசை, நிறைய சாதுக்களை வரவழைத்து அவருடைய கையால அவங்களுக்கு உணவு பரிமாறணும்னு நினைச்சாருங்க. அதனால ஒரு நாள் நிறைய சாதுக்களை வர சொல்றாருங்க. பூங்கால ஒரு பெரிய பாத்திரத்துல உணவு வச்சிருக்காங்க. ராஜாவும் அந்த பாத்திரத்துல இருக்க உணவை எடுத்து அவர் கையால ஒவ்வொரு சாதுக்கும் பரிமாறுறாருங்க. அந்த நேரத்துல ஒரு கழுகு பாம்பை கொன்று அந்த பாம்பை கால்கள்ல பிடிச்சிட்டு பூங்கா மேல பறக்குதுங்க. அப்ப பாம்பனுடைய வாயில இருந்து சில விஷ துளிகள் வச்சிருந்த பாத்திரத்துக்குள்ள விழுந்துருச்சுங்க. அங்கிருந்து யாருமே இதை கவனிக்கவே கிடையாது. ராஜாவும் அந்த உணவை எடுத்து ஒரு சாதுக்கு கொடுக்கிறாரு. அந்த சாதுவும் அந்த உணவை சாப்பிட்ட சில நிமிடங்கள்ல இறந்துடுறாருங்க. எல்லாருக்கும் அங்க ஒரே பதட்டம். ராஜாவுக்கு ஒண்ணுமே புரியலங்க. ராஜாவுக்கு ரொம்ப மன வருத்தங்க. ரொம்ப ஆசைப்பட்டு அவர் இந்த விஷயத்த பண்ணாரு, இப்படி ஆயிடுச்சே நினைச்சு அவர் மனம் உடைஞ்சு போயிட்டாரு. இந்த நிகழ்வை ஆன்மீக உலகத்துல இருந்து கர்மாவை ரெகுலேட் பண்ற உயர்ந்த நிலை ஆத்மாக்கள் பாக்குறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு குழப்பங்க. இந்த சாது இறந்ததற்கு கர்ம வினை யாரை போய் சேரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலங்க. அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. கழுகு அதனுடைய இரைக்காக தான் அந்த பாம்பை கொன்னுச்சு, அதனால அது மேல தவறு கிடையாது. செத்து போன பாம்பு வாயிலிருந்து தான் அந்த விஷத்துளிகள் பாத்திரத்துக்குள்ள விழுந்தது, அதனால பாம்பு மேலேயும் தவறு கிடையாது. ராஜாக்கும் அந்த பாத்திரத்துக்குள்ள விஷம் விழுந்தது தெரியாது, அவர் மேலேயும் தவறு கிடையாது. அதனால இந்த கர்ம வினை யாரை போய் சேரும் அப்படின்னு அவங்களுக்குள்ள அவங்க குழம்பி போயிருக்காங்க. அடுத்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய உயர் அதிகாரியான மாஸ்டர் கிட்ட போறாங்க. ஒரு ஹையர் பீயிங் கிட்ட போய் இந்த தகவலை சொல்றாங்க. அந்த மாஸ்டர் என்ன சொல்றாருன்னா, சில நாட்கள் எனக்கு டைம் கொடுங்க, இதற்கான தீர்வு நான் சொல்றேன் அப்படிங்கிறாரு. ஒரு வாரம் கழித்து இன்னும் நிறைய சாதுக்கள் ராஜாவை பாக்குறதுக்கு போறாங்க. ராஜாவுடைய அரண்மனை எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியலங்க. அதனால ஊர்ல ஒரு பூ விற்கிற பெண் கிட்ட கேக்குறாங்க, அரண்மனை எங்க இருக்கு அப்படின்னு. அந்த பெண்ணும் அரண்மனைக்கு எப்படி போகணுங்கிற பாதைய சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாதுக்கள் கிட்ட அந்த பெண் சொல்றாங்க, ராஜா போன வாரம் கூட ஒரு சாதுக்கு விஷம் வச்சு கொன்னுட்டாரு, நீங்களாம் அவர்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு அந்த பெண் சொல்றாங்க. இந்த விஷயத்த ஆன்மீக உலகத்துல இருந்து கர்மாவை ரெகுலேட் பண்ற மாஸ்டர் பாத்துக்கிட்டு இருக்காருங்க. அவர் உயர்ந்த நிலை ஆத்மாக்களை வர சொல்றாரு. அவங்க கிட்ட சொல்றாரு, போன வாரம் சாது இறந்து போனார்ல, அந்த கர்ம வினை இந்த பூ விற்கிற பெண்ணுக்கு தான் போய் சேரும் அப்படிங்கிறாரு. தவறே செய்யாத ஒருத்தர் மேல பழி போடும் போது அந்த கர்ம வினை யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் முழுமையா போய் சேரும் அப்படின்னு சொல்றாருங்க. அதே மாதிரி ஒருத்தர் தவறே செஞ்சிருக்கலாம், ஆனா அவரை குறை சொல்லி பழி போடும் போது யாரு சொல்றாங்களோ அவருக்கு தவறு செய்தவருடைய பாதி கர்ம வினை போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாருங்க. அதனால மற்றவர்களை பத்தி நம்ம பேசும்போது மிக அதிகமான விழிப்புணர்வோட இருக்கணுங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல சோசியல் மீடியால நிறைய பேர் என்ன பண்றாங்க, மற்றவங்களை குறை சொல்லி காயப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. இது அவங்களுக்கே தெரியலங்க, அவங்க வாழ்க்கைக்கு இது பாதிப்பை கொண்டு வரும் அப்படின்னு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, சோசியல் மீடியால நிறைய பேர் இப்படி நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணும்போது கலெக்டிவ் கான்சியஸ்னஸ்ல அது நெகட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்துங்க.
பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ள என்ன தன்மைகள் இருக்கோ அதை தான் உங்க வாழ்க்கைக்கு அது கொண்டு வந்து தருங்க. உதாரணத்துக்கு உங்களுக்குள்ள அன்பு, தயவு, கருணை இருந்ததுன்னா அதை சார்ந்த விஷயங்களை அது கொண்டு வந்து தரும் உங்களுக்கு. அதே மாதிரி கோபம், வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, இந்த மாதிரி தன்மைகள் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா அந்த மாதிரி நிகழ்வுகளை தான் பிரபஞ்சம் உங்க வாழ்க்கைக்கு கொண்டு வருங்க. நான் ஒரு விஷயத்த கவனிச்சிருக்கேங்க. மற்றவர்களை குறை சொல்லி இந்த பழி போடுவாங்க பாருங்களேன், பர்சனலா அவங்க வாழ்க்கையில அவங்க நிம்மதியா இருக்க மாட்டாங்க. துன்பத்திற்கு மேல் துன்பம் அவங்க வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்குங்க. ஆனா மற்றவர்களை பத்தி எதுவும் பேசாம குறை சொல்லாம இருக்காங்க பாருங்களேன், அவங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வருங்க. ஆனா அந்த பிரபஞ்ச பேராற்றல் அந்த சூழ்நிலையில இருந்து அவங்களை அழகா மீட் எடுத்துருங்க. அதே மாதிரி மற்றவர்களை பற்றி குறை சொல்லாம இருக்கிறவங்க எல்லா சிச்சுவேஷனையும் மன நிம்மதியோட இருப்பாங்க. ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்க. இந்த நெகட்டிவான உணர்வுகள் இருக்கு பாருங்களேன், கோபம், பயம், குற்ற உணர்வு, அவமானம், பொறாமை, இந்த மாதிரி நெகட்டிவான உணர்வுகள் எல்லாமே நம்ம மனதனுடைய தன்மைகள்ங்க. அது எல்லாருடைய மனதிலும் இருக்கதான் செய்யும். சித்தர்கள், யோகிகள், மகான்கள் அவங்களுடைய மனதில் இந்த மாதிரி தன்மைகள் இருந்தது. ஆனா இதோட அவங்க அடையாளப்படுத்திக்கலங்க. இந்த நெகட்டிவான உணர்வுகளை ஹேண்டில் பண்றதுக்கான பக்குவம் அவங்களுக்கு இருந்தது. ஆனா பொதுவா எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, நெகட்டிவான உணர்வுகள் வரும்போது அதை அடக்கி ஆள முயற்சி பண்றாங்க. நெகட்டிவான உணர்வுகளை நம்ம அடக்கும் போது அது அடிப்பட்ட மிருகமா நம்மளுடைய அன்கான்சியஸ் மைண்ட்ல போய் இருக்குங்க. சரியான நேரம் பார்த்து அது திரும்ப வந்து நம்மளை அட்டாக் பண்ணும். அந்த நேரத்துலதான் நம்ம நெகட்டிவான குணாதிசயங்களை வெளிப்படுத்துவோம், அன்கான்சியஸ் பிஹேவியர் வெளிப்படுத்துவோங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல என்ன செயல் செய்யறோன்றது தெரியாம செஞ்சுட்டு பின்னாடி வருத்தப்படுவோங்க. நம்ம வெளிப்படுத்துற உணர்வுகளுக்கும் நம்ம சுவாசத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. கவனிச்சிருக்கீங்களா? நீங்க கோவப்படும் போது, பயப்படும் போது உங்களுடைய சுவாசத்தை கவனிச்சீங்கன்னா கொஞ்சம் அது ஃபாஸ்டா இருக்குங்க. அதே மாதிரி நீங்க சந்தோஷமா மன அமைதியா இருக்கும்போது உங்க சுவாசத்தை கவனிங்களேன், உங்க சுவாசம் ஸ்லோவா இருக்கும். சித்தர்கள், யோகிகள், மகான்கள் அவங்க இந்த நெகட்டிவான உணர்வுகளை ஹேண்டில் பண்றதுக்கு அவங்க சுவாசத்தை சரியா ரெகுலேட் பண்ணாங்க. நம்ம சுவாசத்தை நம்ம ரெகுலேட் பண்ணும்போது நிச்சயமா அந்த நெகட்டிவான உணர்வுகளை நம்மளால சரியா ஹேண்டில் பண்ண முடியுங்க. நெகட்டிவான உணர்வுகள் உங்களுக்கு வரும்போது நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? முதல்ல அதை ஏற்றுக்கொள்ளணுங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. ரெண்டாவது, உங்க சுவாசத்தை மூணு தடவை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணுங்க. அடுத்து நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? கண்களை மூடி உங்க சுவாசத்தை மட்டும் நீங்க கவனிக்கணுங்க. குறைந்தது மூணுல இருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் உங்க சுவாசத்தை கவனிங்க. அப்படி சுவாசத்தை கவனிக்கும் போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலா உங்களை உணருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இன்னர் பாடியை நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. அப்படி இருந்துட்டு நீங்க உங்க சுவாசத்தை கவனிக்கும் போது உங்க சுவாசம் ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிக்குங்க. சுவாசம் ஸ்லோ டவுன் ஆகும்போது உங்களுக்குள்ள ரிலாக்ஸேஷனை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த நெகட்டிவான உணர்வுகள் உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி போறதை உங்களால உணர முடியுங்க. இந்த சிம்பிளான பிராக்டிஸ் மூலமா நெகட்டிவான உணர்வுகளை உங்ககிட்ட இருந்து நீங்க ரிலீஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு நாயை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு நிமிஷத்துக்கு இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தெட்டு முறை சுவாசிக்குங்க. அதனுடைய ஆயுட்காலம் பத்துல இருந்து பன்னெண்டு வருஷம். இப்போ ஒரு மனிதனை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் பதினாறுல இருந்து பதினெட்டு முறை ஒரு நிமிஷத்துக்கு அவன் சுவாசிப்பாங்க. மனிதனுடைய ஆயுட்காலம் எண்பதுல இருந்து நூறு வருஷங்க.
ஒரு ஆமை, அதாவது டார்டாய்ஸை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சுல இருந்து ஆறு முறை தான் அது சுவாசிக்குங்க. அதனுடைய ஆயுட்காலம் இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது வருஷம். அப்ப நம்ம சுவாசத்தை நம்ம ஸ்லோ டவுன் பண்ணும்போது நம்ம ஆயுட்காலம் அதிகரிக்குங்க. சித்தர்கள், யோகிகள், மகான்களுக்கு இந்த ரகசியம் தெரியும். அதனாலதான் அவங்க பல நூறு வருஷம் இந்த பூமியில வாழ்ந்தாங்க. சித்தர்கள், யோகிகள், மகான்கள் சுவாசத்தை ரெகுலேட் பண்ணதன் மூலமாக அவங்களுக்குள்ள தயவு, கருணை, அன்பு இதெல்லாம் அவங்க உணர்ந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை காட்டுக்குள்ள மிருகங்களும் உணர்ந்தனாலதான் அந்த மிருகங்கள் அவங்களை அட்டாக் பண்றது கிடையாதுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாருமே ஒரு உறுதிமொழி எடுக்கணுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் உங்க சுவாசத்தை நீங்க கவனிக்க ஆரம்பிங்க. மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில அது ஏற்படுத்துங்க. உதாரணத்துக்கு பேங்க்ல கியூல நீங்க நிற்கும் போது உங்க சுவாசத்தை கவனிங்க. பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கும் போது, இல்ல டிராபிக் சிக்னல்ல வெயிட் பண்ணும்போது உங்க சுவாசத்தை கவனிங்க. இந்த சிம்பிளான பயிற்சியை நான் எப்படி தெரியுமா உத்வேகத்தோட பண்ணுவேன்? நான் சுவாசிக்கலைங்க, எனக்குள்ள இருக்கிற இறைசக்தி சுவாசிக்கிறதா தான் நான் உணர்வேன். ஒவ்வொரு டைம் நான் சுவாசத்தை கவனிக்கும் போது எனக்குள்ள இருக்கிற இறை சக்தியோட நான் தொடர்பு கொள்றேன் அப்படிங்கிற அந்த சிந்தனை எனக்கு வந்துருங்க. அப்போ உற்சாகமா நான் சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிப்பேன். சுவாசத்தை நீங்க கவனிக்கும் போது உங்க சுவாசம் ஸ்லோ டவுன் ஆகுங்க. நெகட்டிவான உணர்வுகள் உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி போகும். உங்களுக்குள்ள ரிலாக்ஸேஷனை ஃபீல் பண்ண முடியுங்க. இப்படி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறப்பெல்லாம் உங்க சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிங்க. இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணி பாருங்களேன். மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வர ஆரம்பிக்குங்க. அதுவும் குறிப்பா ஒவ்வொரு நாளும் உங்களுடைய விழிப்புணர்வு அதிகமாக ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையை நீங்க விழிப்புணர்வோடு வாழ ஆரம்பிக்கும் போது அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. நான் இருக்கிறேன், நீ நினைத்துக் கொண்டிருக்கும் காரியம் விரைவில் நிறைவேறப் போகிறது, மீண்டும் உயரப் போகிறாய், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.